Hello everyone, இன்றைக்கி நம்ம chickenbriyani குக்கர்லேயே தம் போட்டு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு நான் த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கிறேன், த்ரீ டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். Half K G chicken, half K G rice, basmati rice தான் எடுத்திருக்கேன். நம்ம சிக்கன் எந்த அளவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ரைஸ் இருந்தால் பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். இப்போ மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ரம்பலில் ஒரு ரம்பலையே பிச்சு போட்டுக்கிறேன். நல்லா வாசம் கொடுக்கும். ரம்பலில் போட்டோம் அப்படின்னா பிரியாணியோட வாசமே வேறு லெவலில் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே மூணு தக்காளி போட்டுக்கிறேன். சில்லி வந்து க்ரீன் சில்லி வந்து ரெண்டு போட்டிருக்கிறேன். நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா சில்லி வந்து கூட கொஞ்சம் ரெண்டு மூணு கூட போட்டுக்கலாம். இங்கே குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் ரெண்டு க்ரீன் சில்லி போட்டிருக்கிறேன். ஆனால் க்ரீன் சில்லி நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் பிரியாணி. இப்போ தக்காளியை போட்டுட்டு அதில் லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரேஷியோ வந்து நூறு கிராம் இஞ்சி இஞ்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அதே நூறு கிராம் பூண்டோட ரேஷியோவும் அதே லெவலில் இருக்கணும். ரெண்டும் சேம் லெவலில் இருந்தால் பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். இப்போ அதை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு மூடி வச்சு வதக்குனீங்க அப்படின்னா சீக்கிரம் வதங்கிரும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் ஹாஃப் கேஜி சிக்கன் நான் போட்டுக்கிறேன். அதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், half teaspoon garam masala, half teaspoon கறி மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர். அது மாதிரி இந்த கடையில் வாங்குகிற பிரியாணி மசாலாலாம் நான் ஆட் பண்ண மாட்டேன். நம்ம இது வச்சு பண்ணோம் அப்படின்னாலே சூப்பராக இருக்கும் பிரியாணி. இப்போ ஒரு கைப்பிடி புதினா எல்லாத்தையும் போட்டு நல்லா மசாலா எல்லாம் ஒன்று சேர வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. அது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிக்கன் சிக்கன் வந்து தண்ணி நல்லா விடும். நீங்கள் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். மசாலாலாம் ஒன்று சேர்ந்து வரும். இதுக்கிடையில் பாஸ்மதி ரைஸை வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ நான் தேங்காய் ஒரு சின்ன மூடி தேங்காய், சின்ன தேங்காய் இருந்தால் ஒரு சின்ன மூடி அரை மூடி எடுத்துக்கலாம். அதை நல்லா கிரைண்ட் பண்ணி பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஒன் டைம் பால் எடுத்தால் போதும். இப்போ மசாலா எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ ரைஸ் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா களைஞ்சி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அந்த ரைஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். Half K G rice. இப்போ ரைஸை ஆட் பண்ணிவிட்டு அந்த ரைஸில் மசாலாலாம் ஒன்று சேர்றதுக்காக லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி மட்டும் விடுங்க. போட்டு அதிகமாக கிண்ட வேண்டாம். லைட்டாக ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ தேங்காய் பால் எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னா நார்மல் ரைஸ்னால் ஒன்றுக்கு ரெண்டு அப்படிங்கிற தண்ணி ஆட் பண்ணுவோம். இப்போ பாஸ்மதி ரைஸ் வந்து நான் டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் ஊற வச்சுருக்கேன்.
அதனால் இப்போ ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒன்றரை டம்ளர் நம்ம தண்ணி ஆட் பண்ணால் போதும். தேங்காய் பாலோடு ஆட் பண்ணி ஊற்றிடுறேன். இப்போ ஹாஃப் லெமன் எடுத்து அது மேலே புழிஞ்சிட்றேன். கடைசியாக மல்லியலை தூவிக்கலாம். மல்லியலை தூவி நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடறோம். அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பித்தோன்னே பாதி தண்ணி, அந்த கொதிக்கும் போது ஒரு சவுண்டு வரும் இல்லையா, அந்த டைமில் நம்ம ஓப்பன் பண்ணி இந்த கொஞ்சம் தண்ணி இருக்கும், அந்த டைமில் வந்து நம்ம தம் போட வேண்டிய டைம். இதை லைட்டாக கிளறி விட்டுட்டு திருப்பி மூடியை போட்டு மூடி ஒரு வெயிட்டான பாத்திரமோ அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிறைய வைங்க. தண்ணி நிறைய வச்சு அதை பாயில் பண்ணி வச்சோம் அப்படின்னா அந்த மேலே உள்ள சூடுக்கும் கீழே உள்ள சூடுக்கும் நல்லா மேட்ச் ஆகி சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை மூடி வச்சு நான் சாப்பாடு இப்போ தான் வடித்தேன். இப்போ இது நிறையா எனக்கு சாப்பாடு இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் சூடு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை அப்படியே வச்சுட்டேன். அதுக்கு மேலே ஒரு வெயிட்டுக்காக இந்த இடிக்கிற கல்லும் வச்சு வச்சுருக்கேன். தம் போட்டுட்டு ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம் வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம தம் போட்டால் போதும். ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பத்து நிமிஷம் தம் போட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை பிரியாணி மேலே ஊற்றி நல்லா ஓரங்களில் மட்டும் இப்படி நல்லா பெரட்டி விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட தம் பிரியாணி ரெடி ஆயிரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பை.